ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் பிரியமான பிள்ளையே, வாழ்க்கையில் வரும் போராட்டங்களைக் கண்டு ஒருபோதும் அஞ்சாதே. உன்னோடு உன் தந்தை சாய்தேவா எப்போதும் இருக்கிறேன் என்பதை மறந்துவிடாதே. என் பிள்ளையின் வாழ்வில் நிச்சயம் நான் ஒளிவிளக்கை ஏற்றி வைப்பேன். என் தங்கமே, என் பிள்ளையே, உடல் சோர்வு, மனச்சோர்வு எல்லாம் தற்காலிகமானதே. மனதை உற்சாகப்படுத்தி நீ செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய முயற்சி செய்யும்போது அவை அனைத்தும் உன்னை விட்டு நீங்கும். சில பொறுப்புகள் கூடும், வேலைப்பளு அதிகமாகலாம். என் நாமத்தை, உன் தந்தையின் நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு. முயற்சி செய், உன்னால் முடியும். அனைத்தையும் சரியாக சரியான நேரத்தில் நீ செய்து முடிப்பாய். உன் வாழ்வில் இப்போது நல்ல நேரம் ஆரம்பமாகிவிட்டது. சில முயற்சிகள் நிச்சயம் வெற்றி என்ற மகுடத்தை உனக்கு சூட்டும். என் பிள்ளையே, இதையெல்லாம் எண்ணி உறங்காமல் தவிக்காதே. உறங்க மனமில்லையா என் பிள்ளையே? உறக்கம் வர இல்லையா? எல்லாம் சில காலம்தான் என்பது உனக்கு தெரியாதது இல்லை. இருந்தும் அறியா பிள்ளை போல் எதையோ சிந்தித்து உறங்காமல் தவிக்கிறாய். விடியலில் பல விஷயங்கள் நிச்சயம் முடிவுக்கு வரும். உனக்காக யாருமில்லை எவருமில்லை என்று எப்போதும் வருத்தம் கொள்ளாதே. உனக்காக உன் தந்தையாகிய சாய்தேவா நான் எப்போதும் இருப்பேன். உனக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் நிச்சயம் உனக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுப்பேன். சங்கடமான நேரங்களில் ஒரு நொடி உன் அப்பாவாகிய என்னை நினைத்தால் போதும். என் வரவை நிச்சயம் நீ உணர்ந்து கொள்வாய். நான் சொல்கிறேன், உன் தந்தை சொல்கிறேன், கலங்காதே, தைரியமாக இரு. உன் வாழ்வில் நல்லதே நடக்கும். உனக்கு நல்லது நடக்கத்தான் போகிறது. அதை நடத்தி வைக்கவே உன் அப்பா உன்னோடு பயணம் செய்கிறேன். உனக்கு நல்லது நடந்தே தீரும். உன்னை முழுமையாக அறிந்தவன் நான். என் செல்ல பிள்ளையே, உன் அன்பால் என்னை நீ கடனாளியாக்கி இருக்கிறாய். அதனால் உன்னை விட்டு என்னால் ஒருபோதும் விலக முடியாது. எப்பொழுதும் நீ உண்மையான பாதையில் மட்டும் செல்கிறாய். அதனால் இப்பொழுது என்னையும் என் அருளையும் நீ பரிசாக பெற்றுவிட்டாய். எந்த இடத்தில் அவமானப்பட்டு அழுதாயோ அந்த இடத்தில் நீ கனவிலும் நினையாத அற்புதங்களை செய்து உன்னை நான் உயர்த்தி வைத்து அங்கு சிறப்பிக்கச் செய்வேன். என் பிள்ளையே, கலங்காதே, எதிர்த்து நில், தைரியமாக இரு. இரவோ பகலோ வெயிலோ மழையோ உனக்காக உன் தந்தை எப்போதும் உன்னோடு இருப்பேன். நீ இன்று எடுத்து செய்யும் அனைத்து வேலையும் தடைகளின்றி நிச்சயம் வெற்றியடையும். அப்பா இருக்கிறேன் அல்லவா, தைரியமாக இரு. என் குழந்தையே, வாழ்க்கை என்னவென்று முதலில் நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். எதுவும் நிரந்தரமில்லாத இவ்வுலகில் அன்பும் ஆறுதலும் அரவணைப்பும் உன் தந்தையாகிய சாய்தேவா உனக்கு நிரந்தரமாக தருவேன். தைரியமாக நீ முன்னேறி செல்ல வேண்டும். உன்னோடு நான் இருக்கிறேன். வெற்றியை மட்டுமே என் செல்லப்பிள்ளைக்கு நான் கொடுப்பேன். என் பிள்ளையே, நீ 7 கடல் தாண்டி இருந்தாலும் நீ நினைத்த அந்த ஒரு நொடி உன் அருகில் உன் முன்னே வந்து உனக்காக நான் நிற்பேன். நல்லதை நினை, நல்லதே நடக்கும். எது உன் சிந்தனையில் அதிகமாக இருக்கிறதோ அதுவே உன் வாழ்வின் தீர்மானம் என்று புரிந்து கொள். உன் விதியை மாற்றும் சக்தி உன் சிந்தனைக்கு உண்டு. என் பிள்ளையே, எதை நோக்கி என் செல்ல பிள்ளையான நீ என்னை வேண்டி நின்றாயோ அதனை உனக்கு அள்ளித்தரப் போகிறேன் உன் தந்தையாகிய சாய்தேவா. மனநிறைவுடன் பெற்றுக்கொள். உன் வீட்டிற்கு நான் வந்துவிட்டேன். உன் தேவைகள் அனைத்தையும் நான் நிச்சயமாக நிறைவேற்றிக் கொடுப்பேன். ஒரு நாளும் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை என்றென்றும் கைவிடுவதும் இல்லை. இனி உன் எதிர்காலத்தை பற்றி எப்போதும் என் செல்ல பிள்ளைக்கு எந்த கவலையும் வேண்டாம். உன்னை மன மகிழ்ச்சியோடு நிம்மதியாக சந்தோஷமாக வாழ வைப்பது என்னுடைய பொறுப்பு. நீ செல்லும் இடமெல்லாம் வெற்றி வாகையை நான் உன்னை சூட வைப்பேன். என்னை நம்பி இருக்கும் நீ மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். என் செல்ல பிள்ளைக்கு என்றும் என் ஆசீர்வாதம் பரிபூரணமாக நிலைத்து நிற்கும். ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.